சமீப காலமாக இந்த யூடியூபர்களின் மீது அதிகப்படியான புகார்கள் எழுந்து வருகிறது. குறிப்பாக டிடிஎஃப் வாசன் அவர் மீது கடந்த ஆண்டு காஞ்சிபுரம் அருகே அதிவேகமாக வாகனத்தை செலுத்தி விபத்து ஏற்படுத்திய வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து வெளியே வந்த அவருக்கு கிட்டத்தட்ட அவருடைய அந்த ஓட்டுநர் உரிமம் என்பது ஒரு பத்தாண்டுகளுக்கு தடை செய்யப்பட்டிருந்தது. அதை தொடர்ந்துதான் கடந்த வாரத்தில் அவர் சென்னையிலிருந்து மதுரை செல்லக்கூடிய அல்லது வெளியூருக்கு செல்லக்கூடிய போது அந்த மதுரை அருகே அவர் செல்போனில் பேசியபடியே வாகனம் சில காரை ஓட்டியதாக கூறி ஒரு புகார் ஒன்று சென்னை மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்டது. அந்த புகாரின் பேரில் நேற்று அவர் டிடிஎஃப் வாசன் கைது செய்யப்பட்டு நீதிமன்றமும் அவரை ஜாமீனில் வெளியே விட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் பிரபலமடைந்த விஜு VJ சித்து விலாக் என்ற என்ற யூடியூபர் VJ சித்து என்பவர் மீதுதான் இன்று ஒரு புகார் மனு என்பது சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் உள்ள சைபர் கிரைம் போலீசில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் பயிற்சி வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர் ஷெரின் அவர்தான் இந்த வழக்கு இந்த புகார் மனுவை வந்து இந்த VJ சித்து மீது கொடுத்திருக்கிறார். அப்போது அந்த இந்த அந்த புகார் மனுவில் அவர்கள் குறிப்பிட்டிருப்பது, செல்போனில் பேசியபடியே இவர் வாகனம் செலுத்தி வருகிறார். அது அப்படிப்பட்ட வீடியோக்கள் அவரது அந்த யூடியூப் பக்கத்தில் நிறைய இருக்கிறது. அதே போல அவர் வந்து தவறான பொருள்படியான பொருள் அதாவது பொருள்படியான வார்த்தைகளை அதிகமாக உபயோகிக்கிறார். இதன் காரணமாக குழந்தைகளோ அல்லது பெண்களோ அவர்கள் அவர்கள் அந்த பாதிக்கப்படுகிறார்கள். ஒருவேளை குழந்தைகள் அந்த அவரது யூடியூப் பக்கம் வந்து நகைச்சுவையாக இருப்பதனால் நிறைய குழந்தைகள் வந்து அந்த அவரின் அந்த யூடியூப் வீடியோக்களை பார்க்கின்றனர். அப்பொழுது அவர்களும் அந்த வார்த்தைகளை கற்றுக்கொள்ள ஒரு வழிவகை செய்வதாக உள்ளது. எனவே இவர் மீது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல் ஆணையத்தில் ஒரு புகார் மனு குறிப்பிட்டிருந்தது. VJ சித்து வந்து சமீப காலங்களில் தான் பல்வேறு இடங்களிலும் பணியாற்றிவிட்டு தான் தனியாக ஒரு யூடியூப் சேனலை துவங்கி கிட்டத்தட்ட ஒரு குறுகிய காலத்தில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை அவர் கண்டிருக்கிறார். அவர் மீது தான் இந்த புகார புகாரானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த சமீபத்தில் இந்த இந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்களில் தொடர்ந்து யூடியூபர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் பொதுமக்கள் வாயிலாகவும் சரி, இது போன்ற வழக்கறிஞர்கள் மூலமாக புகார் மனு என்பது கொடுக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் இதை முழுமையாக சில இடங்களில் விசாரிக்க வேண்டும் என்று அந்த யூடியூபுக்கென்று ஒரு அமைப்பை வைத்திருக்கக்கூடிய அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக கார்ப்பரேட் நிறுவனங்கள் நடத்தக்கூடிய அந்த யூடியூப்களின் தூண்டுதல் பேரில் இதுபோல ஒரு சுயமாக, அதாவது யூடியூபர்கள் சுயமாக அந்த யூடியூப் நடத்தக்கூடியவர்களை ஒடுக்கும் விதமாகத்தான் இது போன்ற வழக்குகள் வந்து பதியப்பட்டு அவர்களை முடக்க சதி நடப்பதாகவும் ஒரு ஒரு பொருட்பட ஒரு சில யூடியூபர்கள் ஒரு கருத்தை வைத்து வருகிறார்கள். இருப்பினும் இந்த புகார் மனு கொடுத்து என்ன நடவடிக்கை என்பது எடுக்கப்படும் என போலீசாரின் நடவடிக்கை பொறுத்து அடுத்த கட்ட இந்த வழக்கு சம்பந்தமாக என்ன நடக்கும் என்பது தெரிய வரும்.